ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மாலை ஏழு மணி அளவில் இந்த அலுவலக திறப்பு விழாவுக்காண்டி நம்மளுடைய அழைப்பினை ஏற்று நமது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தென் மண்டல பொறுப்பாளர் எனது அருமை மாமா ஜெரோம் மாமா அவர்கள் நமக்காண்டி பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி சிறப்பித்து தருவதற்காண்டி சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்காங்க. அவங்கள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களுக்கு ஏற்கனவே இந்த அழைப்பு விழா வந்து திறப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதுக்காண்டி முதல்ல மாவட்ட செயலாளர் முறையிலையும் உங்களுடைய உங்களில் ஒருத்தன்ற முறையிலையும் அதுக்கான வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சில சூழ்நிலையில தவிர்க்க முடியாம தாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்ததை விட சிறப்பான முறையில இன்னைக்கு இந்த அலுவலக திறப்பு விழாவாக இருக்கட்டும், இப்போ அடுத்து பேச வேண்டிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது நம்மளுடைய காயல்பட்டினம் நகர நிர்வாகிகள், நகர செயலாளர், நகர பொருளாளர், அனைத்து இளைஞர்களையும் ஒன்றிணைத்து புதிய வாக்காளரை நம்ம கட்சிக்கு தென் மாவட்டத்தில் பெருவாரியாக சேர்த்து கொடுத்த அனைத்து பெருமையும் காயல்பட்டினம் நகர இளைஞரணி எனது அருமை தம்பி ராஜா மணிக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நகர இளைஞரணிய உடைய அழைப்பினை ஏற்று அவங்களோட ஆதரிக்கக்கூடிய, நமக்காக செய்வான், நமக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த கட்சியில் நம்ம இணைஞ்சிருக்கோம். மற்ற கட்சிகள் மாதிரி இது வந்து தவறான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிற ஒரு கட்சி கிடையாது. எந்த ஒரு மாவட்ட நேற்று கூட தலைவர் ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காங்க பப்ளிக்ல, அதெல்லாம் எந்த ஒரு கட்சி தலைவரும் பேச முடியாத ஒரு வார்த்தைகள். என் கட்சியில இருந்துகிட்டு மாவட்ட பொறுப்புலையோ மாநில பொறுப்புலையோ இருந்துகிட்டு நம்ம கட்சியை சார்ந்த ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு காவல் நிலையம் போனீங்கன்னா அவங்களுக்கு அந்த என்ன விஷயமோ அதை செஞ்சு கொடுக்கணும். உங்களால் முடியலன்னா உதவி பண்ணுங்க, நான் பண்ணி தர்றேன். அதை தவிர்த்துட்டு அங்க போயிட்டு கட்சிக்காரன்ட்ட இருந்துகிட்டு அவன்கிட்ட காசு கேட்டாங்கன்னு சொல்லி காசு வாங்குனீங்கன்னு சொன்னா நீங்க எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் அப்படி ஒரு நிர்வாகி எனக்கு தேவையில்லை, உங்க அடிப்படை உறுப்பினர் நீக்கிடுவேன்னு சொல்லி சொல்றாப்புல. இது வந்து எந்த ஒரு கட்சியிலும் எந்த ஒரு தலைவரும் சொல்ல முடியாது. காரணம் வந்து நம்ம தம் தலைவர் வந்து தனி மனித ஒழுக்கத்துல நம்பர் ஒண்ணு. அவங்க சொல்றது என்ன தெரியுமா? இளைய சமுதாயங்களை ஒன்றிணைங்க, நீங்க அங்கங்கே தெருமுனை பிரச்சாரம் போட்டு நம்ம கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கட்சி துவங்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன செயல்பாடுகள்லாம் நம்ம செஞ்சிருக்கோன்றத நாம இல்ல இளைய சமுதாயம் நீங்க சொல்லி புரிய வைக்கிறாலும் அவங்களுக்கு சொல்லுங்க. அதாவது முகநூல் பக்கத்துல போயிட்டு வேல்முருகன் டீன்னு அடிச்சாச்சுன்னா அண்ணன் என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் போராட்டம் இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் பங்கு இருக்காங்க, இது ஒரு தனி மனிதனுக்கான கட்சியா அல்லது ஒரு தனி மதத்திற்கான கட்சியா, அது இல்ல ஜனி ஜாதிக்கான கட்சியான்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. இது ஒட்டுமொத்த உலகம் முழுக்க வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்காண்டி உருவாக்கப்பட்டது அந்த கட்சி. அதனால இன்னைக்கு தமிழகத்தை தாண்டி வெளிநாடுகள்லயுமே நம்ம கட்சிக்கு ஒரு வலுவான ஒரு கூட்டணி பலம் இருக்குது. அனைவருடைய ஆதரவோடு தான் அந்த கட்சியை இன்னைக்கு திறம்பட நடத்திட்டு இருக்கோம். பத்து ஆண்டு காலமா கட்சி துவங்கி பத்து ஆண்டு காலமா எந்த ஒரு பொறுப்புமே நம்ம வகிக்கல, அதாவது பதவியை அனுபவிக்கல. ஆனாலும் உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் அவரோட அன்பால அரவணைப்பால அவ்வப்போது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு எல்லாரையும் கட்டமைச்சு வச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருந்து, அந்த எம்எல்ஏ மட்டும் இல்ல, இப்ப நமக்கு தலைவருக்கு கொடுக்குற பொறுப்பு வந்து தமிழகத்துல வந்து ஒரு முதலமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு பொறுப்பு. அதாவது ஒரு சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வந்து சாதாரண பொறுப்பு கிடையாது. அந்த பொறுப்பு வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யாரும் வழங்காம அதுல முதன்மையா தேர்ச்சி பெற்ற நேர்மையான ஆள் இருந்தா தான் அந்த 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 குழுவுக்கும் அழகு, அது சிறப்பாக நடைபெறும் சொல்லிதான் அதுல வந்து நம்ம தலைவரை தேர்வு செஞ்சதுக்கு இந்த நேரத்துல தமிழக முதல்வர் ஐயா தளபதியார் அவர்களுக்கு தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி குழு வந்து இது வரைக்கும் அமைக்கலையா, அமைச்சிருக்காங்க. எத்தனையோ ஆட்சி மாறி இருக்கு. அந்த ஆட்சிகள் மாறணும், காட்சிகள் மாறாத கதை தான். அவங்களுக்கு அந்த சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் யாருன்றது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதை பத்தின விவரங்கள் யாரும் தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க விரும்பல. இப்ப நம்ம தலைவர் வந்து அந்த பொறுப்புக்கு வந்த பிறகுதான், ஓ சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவருக்கு இவ்வளவு ஒரு அங்கீகாரம் இருக்கா, இவ்வளவு பவர் இருக்கான்றது தெரியுது. காரணம், அதுல வந்து பனிரெண்டு எம்எல்ஏக்கள் அதுல இருப்பாங்க. அது போக அரசு அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துக்கு அரசுல இருந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள் எந்தெந்த வகைக்கு செலவிடப்பட்டிருக்குது, அந்த செலவிடப்பட்டது தரமான பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டதா என்றதெல்லாம் நேரடியாக வந்து களத்துல வந்து ஆய்வு செய்யறதுக்கு நம்ம தலைவரால் மட்டும்தான் முடியுன்றதை தீர்மானிச்சதுனாலதான் இந்த பொறுப்பை வந்து நம்ம தலைவருக்கு வழங்கியிருக்காரு தளபதியார். அதனால இந்த பொறுப்பு வந்து சாதாரண பொறுப்பு கிடையாது. ஒரு மாவட்டத்துக்கு வந்தாங்கன்னா அந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ல இருந்து எஸ்பில இருந்து இன்ஸ்பெக்டர் எல்லாமே அனைத்து நிலைய அதிகாரிகளும் அவங்களுக்கு வந்து சல்யூட் அடிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் சல்யூட் அடிச்சு வரவேற்கக்கூடிய ஒரு இது இதுக்கு வந்து நம்ம அம நம்ம தலைவருக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. காரணம், அவருடைய நேர்மைக்கு கிடைச்ச பரிசு தான். அவர் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, தலைவருக்கு வந்து யாருக்கிட்டையும் நம்ம பணிஞ்சு பேசக்கூடாது. நீங்க யாரெல்லாம் எந்தெந்த பொறுப்புக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா, பணம் சம்பாதிக்கும் நோக்கில் யாரும் எங்க கட்சிக்கு வராதீங்க. உங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு அதே சமயம் உங்க குடும்பத்தையும் பாருங்க. இதெல்லாம் எந்த தலைவரும் சொல்லுவாப்ல, உங்க குடும்பத்தை பாருங்க, அப்புறம் தொழிலை பாருங்க, உடல் ஆரோக்கியத்தை பாருங்க, இதுக்கப்புறம் கட்சியும் பாருங்க. வாரத்துல ஒரு நாள் கூட ஒதுக்கி கூட அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு நம்ம கட்சியில சார சார வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. காரணம், அவர் மேல் உள்ள அன்புலையும் பாரதத்திலும் அவர் கொண்ட கொள்கை பிடிப்பு வந்து இன்னைக்கு வரைக்கும் இம்மி அளவு கூட மாறல. எந்த ஒரு அதிகாரம் இருக்கும் அந்த பதவி துஷ்பிரயோகம், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் நேர்மையா நடக்கிறதுனாலதான் எங்க போனாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டன் அப்படின்னு சொல்றது நான் பெருமைப்படுறேன். இன்றைக்கு அந்த கட்சியில நான் பயணிக்கிறேன், ரொம்ப பெருமையா கருதுறேன்.
இது வந்து என் தலைமைக்கு, என் தலைமையின் கீழ் பணிக்க எனக்கும் பெருமை. அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதே மாதிரி இளைய சமுதாயங்கள், உங்களை சார்ந்திருக்கக்கூடிய இளைய சமுதாயங்களுக்கும் எடுத்து சொல்லுங்க, அரசியல்னா என்ன, அரசியல் படுத்தணும், எல்லாரையும் ஒழுங்குபடுத்தி அரசியல் படுத்தி அரசியல்னா என்னதுன்றதை புரிய வைக்கணும். ஏ அரசியல் ஒரு சாக்கடைப்பா, நமக்கு எதுக்குன்னு சொல்லி ஒதுங்கி போனவங்க மத்தியில அரசியல்னா சாக்கடை கிடையாது. அது சாக்கடையா இருந்தால் அது சுத்தம் செய்யற கடமை யாரா இருக்கு? இளைய சமுதாயம், இளைஞர்களை நம்பி தான் இந்த எதிர்காலமே இருக்குது. அப்படிங்கும்போது நீங்க கல்வியில ப- பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து சிறப்பான முறையில் கல்வியை கத்துக்கிடுங்க. உங்களுக்கு தேவையான ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றுறதுக்கு உண்டான மாதிரி பொறுப்புக்கு வாங்குறதுக்கு வ- வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம வந்து படிச்சோம், குடும்ப குடும்ப சூழ்நிலைக்கு படிச்சோம், அதான் நம்ம படிப்புக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு வேலையை பார்த்தோம் இல்லாம ஏ, அனைவருக்குமே அந்தந்த அரசு பொறுப்புகள் எவ்வளவு பதவி பொறுப்புகள் காலியா இருக்குது, அதுல நம்மளுடைய கோட்டா கொண்டு எத்தனை பேர் நம்ம இடம் பெறலாம் அப்படிங்கிறத கருத்துல கொண்டு நம்ம தலைமுறைகள் மூணு நாலு தலைமுறைகள் அதை பத்தி முயற்சி பண்ணவே இல்லை. இனிமே வரக்கூடிய இளைய சமுதாயங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா படிச்சு ஒரு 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 ம- ஒரு வீட்டுல ஒரு மாணவன் படிச்சாங்கன்னா நாலு தலைமுறை வந்து அந்த குடும்பமே செழிப்பாகவும் சொன்னாங்க. ஜாதி மதம் இனம் இதெல்லாம் அடியோடு ஒழிக்கிறதுக்கு மூல காரணம் படிப்பு மட்டும்தான். அதனால படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம தலைவர் சொல்றதும் நம்ம சொல்றதும் ஒரே இதுதான். கருத்தோண்டு படிங்க, உங்களை நல்லா ஒரு அரசு அதிகாரி ஆக்கிறதுக்கு நீங்க தான் வரதுக்கு முயற்சி பண்ணணும். இப்ப எனக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா தலைவர்? நீ RASIK MUSSAMMIL யாரு, நீ மாவட்ட செயலாளரா இல்ல மக்கள் ஒருத்தனான்றதை நீ தான் உன்னை வளர்த்துக்கிடணும். நீ வளர்ந்தா கட்சி தன்னால வளரும். இப்படிதான் சொல்லியிருக்காங்க. எந்த அதிகாரத்தை போனாலும் யார்ட்டையும் போய் கெஞ்சி பணிவு நிக்க வேண்டாம். நீ துணிஞ்சு நில்லு, உனக்கு துணையா நான் நிக்கிறேன். என் கட்சிக்காரனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் அந்த இடத்துல நிற்பேன், ஆனா உன் பக்கம் நியாயம் இருக்கணும். இதை மட்டும் தான் நமக்கு அறிவுரையா சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இதை பத்தி விளக்கங்கள் வந்து நம்ம மண்டல பொறுப்பாளர் ஜெரன் மாமா அவர்கள் பேசுவாங்க. இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை அருமையான முறையில் செவி கொடுத்து கேட்ட அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் எனக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். நன்றி.